ஓசூர் பகுதியில் புதினா விலை குறைந்துள்ளதால் விவசாயிகள் அதனை தோட்டத்திற்கு உரமாக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், பாகலூர், பேரிகை, சூளகிரி, உத்தனப்பள்ளி, கெலமங்கலம், இராயக்கோட்டை, அஞ்செட்டி, தளி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாயிகள் புதினா சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றனர். இங்கு சாகுபடி செய்யப்படும் புதினா தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் சூளகிரி மார்க்கெட்டில் இருந்து கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் லாரி, மினி லாரி உள்ளிட்ட வாகனங்களில் மூட்டை கணக்கில் நாள்தோறும் ஏற்றுமதி செய்யப்படுவது வழக்கம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புதினா ஒரு கட்டு ரூபாய் முப்பது ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில், தற்பொழுது விளைச்சல் அதிகரிப்பால் ஒரு கட்டு புதினா மூணு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது என விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இது குறித்து விவசாயிகள் கூறும்போது, ஓசூர் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் தக்காளி, புதினா, கொத்தமல்லி, காய்கறிகள் உள்ளிட்டவை பல்வேறு வகையான கீரை வகைகள் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறோம். குறிப்பாக புதினா சாகுபடியில் விவசாயிகள் அதிக அளவில் ஈடுபட்டு வருகின்றனர். புதினா ஒரு முறை நடவு செய்தால் நான்கு ஆண்டுகள் வரை மகசூல் கிடைக்கும். இதனால் புதினா சாகுபடியில் விவசாயிகள் அதிகமாக ஆர்வம் காட்டி காட்ட ஈடுபட்டுள்ளனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சூளகிரி சந்தையில் ரூபாய் நாற்பது கட்டு கொண்ட ஒரு மூட்டை புதினா இரண்டாயிரம் முதல் மூன்றாயிரம் வரை விற்பனையானது. கடந்த ஆண்டு ஓசூர் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கர்நாடகா, ஆந்திர மாநிலத்தில் பரவலாக மழை பெய்த காரணத்தினால் அப்பகுதிகளில் உள்ள விவசாயிகளும் புதினா சாகுபடி செய்தனர். இதனால் பரவலாக விளைச்சல் அதிகரித்துள்ளதால் வெளியூர் வியாபாரிகள் வரத்து குறைய தொடங்கியுள்ளதால் ஓசூர் பகுதியில் ஒரு கட்டு புதினா ரூபாய் மூணு ரூபாய்க்கும் நூறு கட்டு கொண்ட ஒரு மூட்டை புதினா நூத்தி ஐம்பது ரூபாய் முதல் இருநூத்தி ஐம்பது ரூபாய் வரை வியாபாரிகளிடம் கொள்முதல் செய்கின்றனர். ஒரு சில தோட்டங்களில் வியாபாரிகள் வருவதே இல்லை. இதனால் விவசாயிகளுக்கு போதிய வருவாய் கிடைக்காமல் அறுவடை செய்யாமல் தோட்டங்களிலேயே அழித்து வருவதால் இழப்பீடு ஏற்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் இது போன்ற இழப்பு ஏற்படுவதை தடுக்க ஓசூர் பகுதியில் புதினாவை மதிப்பு கூட்டு பொருளாக மற்றும் தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என கூறி விவசாயிகள் இதனால் வருவாயின்றி தவித்து வருவதாகவும் விவசாயிகள் கவலையுடன் தெரிவிக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.